அல்லா அல்லா அரே அல்லா அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை, அல்லா அல்லா. இதே ராகத்தில் வேளாங்கண்ணி மாதா மேல ஒரு பாட்டு போட்டிருக்கார். வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரி நீயே ஆரோக்கியத்தாயே, இத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாது, சத்திய திருநாயகா முருகா சத்திய திருநாயகா. இசை என்பது மூன்று மதத்தையும் இணைக்கின்ற பாலம் என்பதற்கு நமது மெல்லிசை மன்னருடைய பாடல்கள் தான் எடுத்துக்காட்டு என்று சொல்லி, நம்ம மெல்லிசை மன்னருடைய பாட்டை ரசிக்க முடியலன்னு ஒருத்தன் இந்த உலகத்தில் இருக்கான்னா அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்து பிரயோஜனமே இல்லைங்கிறேன். நான் ஒரு ஊரில் ஜோக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஊரே சிரித்து மண்ணை கவுறேன். முன்னால் ஒரு 4 பேர் இருந்தா இப்படியே இருந்தான். நான் அவனுங்களை பற்றி கூட கவலைப்படல, அவனுங்களை கல்யாணம் பண்ண பொம்பளைகளை எவ்வளோ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்களேன். காரணம் என்னன்னா, மெல்லிசை மன்னருடைய பாட்டு தான் முதலிரவுனா என்ன அப்படிங்கிறத நமக்கு அனுபவிக்க வச்சதே மெல்லிசை மன்னருடைய பாட்டு தான்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
இந்த உலக தமிழர்களின் நம்பிக்கைக்கு இடம்பெற்ற மெகா தொலைக்காட்சியின் அமுதகானம் 1000 நிகழ்ச்சிக்கு ஒரு பார்வையாளராகத்தான் நான் வந்தேன். யாருக்கும் தெரியாமல் உட்காந்து பாட்டை கேட்டுட்டு போகலான்ட்டு பரிதாபமாக வந்து உட்காந்துருந்தேன். என்னை எப்படியோ அடையாளம் கண்டுபிடிச்சி நமது மெல்லிசை மன்னர் அவர்கள் மேடைக்கு அழைத்து அவருடைய முன்னிலையில் ஒரு பாடலை பாடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த மெகா தொலைக்காட்சியினுடைய நிறுவனத்தாருக்கும் அதனுடைய ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மெல்லிசை மன்னருடைய பாட்டை ரசிக்க முடியலன்னு ஒருத்தன் இந்த உலகத்தில் இருக்கான்னா அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்து பிரயோஜனமே இல்லைங்கிறேன் நான். சில ஊர்களில் எங்களை பழி வாங்கிடுவாங்க. நான் ஒரு ஊரில் ஜோக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஊரே சிரித்து மண்ணை கவுறேன். முன்னால் ஒரு 4 பேர் இருந்தா இப்படியே இருந்தான். நான் அவனுங்களை பற்றி கூட கவலைப்படல, அவனுங்களை கல்யாணம் பண்ண பொம்பளைகளை எவ்வளோ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்களேன். காரணம் என்னன்னா, மெல்லிசை மன்னருடைய பாட்டு தான் முதலிரவுனா என்ன அப்படிங்கிறத நமக்கு அனுபவிக்க வச்சதே மெல்லிசை மன்னருடைய பாட்டு தான்.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது. நான் 6 தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அந்த முதலிரவுக்கு எதுக்கு தான் அதெல்லாம் வாங்கி வைக்கிறாங்கன்னு தெரில. 1.5 கிலோ ஜிலேபி, அரை கிலோ மிச்சரு, 1 கிலோ முந்திரி பழம், 1/4 கிலோ காராச்சேவு, 15 மாதுளம்பழம், இதெல்லாம் எதுக்கு வாங்கி வைக்கிறாங்கன்னு தெரியல. எவனாவது அதை தின்னதாக சரித்திரம் உண்டா? எங்கள் சிறுமலையில் ஒருத்தன் பொண்ணு கட்டியிருக்கேன், 20 அன்னாசி பழத்தை வாங்கி வச்சுருந்துருக்காங்க. அவன் அதை என்னைக்கு உரிச்சிட்டு குடும்பம் தொடங்குறது. இன்னொருத்தன் பண்ருட்டியில் பொண்ணு கட்டியிருக்கான், பலாப்பழத்தை வாங்கி வச்சுட்டாங்க அவனுக்கு. அவன் மாப்பிள்ளை என்ன நினச்சிட்டான், ஒரு வேளை இந்த பலாப்பழத்தை உரித்து திங்கலைன்னா வரதட்சணை மிச்சத்தை கொடுக்க மாட்டாங்க போல இருக்குன்ட்டு விடிய விடிய புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் அறுத்து ஒரு சொலை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. காலையில் 5:30 ஆகி போச்சு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடலை நமக்கு பாடல்களை எல்லாம் தந்தவர் தான் மெல்லிசை மன்னர். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஏழிசை மன்னன், எங்கள் மதுரையிலே பிறந்து உலக தமிழர்களின் நெஞ்சங்களில் நீங்காது இடம்பெற்றிருக்கக்கூடிய நமது டிஎம்எஸ் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகின்ற டிஎம் சவுந்தரராஜன் ஐயா அவர்கள் இங்கு மேடைக்கு வந்திருக்கிறார். அவரை பார்த்தா இப்போ தான் 15 வயசு ஆன மாதிரி இருக்கு. இப்போ போய் கான்வெண்ட்டில் இடம் கேட்டால் அவருக்கு வந்து 6ஆம் கிளாஸில் இடம் கொடுத்துருவாங்க போல இருக்கு. அவ்வளவு இளமையாக இருக்கார். அப்படிப்பட்ட அருமையான ஏழிசை மன்னன் அவர்களுடன் நிறைய நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். நமது மெல்லிசை மன்னருடைய பாடலை பற்றி ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு செய்தி. உதாரணத்துக்கு அவர் 3 மத பாடல்களையும் பாடியிருக்கிறார். நெத்தியில் பார்த்தீங்கன்னா அழகாக சிவபெருமானுடைய அடையாளத்தை அப்படியே போட்டிருக்காரு. ஆனால் அவர் முகமது பின் துக்ளக்கில் பாடின அந்த டைட்டில் சாங் மாதிரி ஒரு இஸ்லாமிய பாடல் இதுவரைக்கும் அமைந்ததே இல்லை. அல்லாஹு அக்பர், அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லாஹ் அல்லாஹ், அரே அல்லாஹ் அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லாஹ் அல்லாஹ். இதே ராகத்தில் வேளாங்கண்ணி மாதா மேல ஒரு பாட்டு போட்டிருக்கார். வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரி நீயே ஆரோக்கியத்தாயே. அந்த பாட்டு அவரே பாடுவார் வி.கே. ராமசாமிக்காக. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாது சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா.
இசை என்பது மூன்று மதத்தையும் இணைக்கின்ற பாலம் என்பதற்கு நமது மெல்லிசை மன்னருடைய பாடல்கள் தான் எடுத்துக்காட்டு என்று சொல்லி, அவருடைய பாடல்கள் மென்மேலும் உலகத் தமிழர்கள் அனைவரின் நெஞ்சங்களையும் குளிர்விக்க வேண்டும். அந்த மனிதருக்கு பல ஆண்டு காலம் இறைவன் ஆயுளை கொடுத்து அந்த மெல்லிசை நமது நெஞ்சங்களிலே மீண்டும் மீண்டும் வந்து தவழ வேண்டும் என்று அவரை வாழ்த்துவதற்கு வயதில்லை. வணங்கி இந்த மெகா தொலைக்காட்சியின் ரசிக பெருமக்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமுதகானம் அன்புள்ளம் கொண்ட அன்பர்களே, leoni அவர்களுக்கு அனைவரும் நன்றி சொல்வோம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.